திட்டமிட்டு இவர்கள் ஒரு சம்பவத்தை செய்துவிட்டு, இவர்கள் ரவுடிசத்தை செய்துவிட்டு அந்த பழியை தூக்கி அவன் மேலேயே போட்டுறது. ஏர்போர்ட் மூர்த்தியை இவர்கள் தான் தாக்குனாங்க, அங்க ரவுடிசம் நடந்தது இவர்கள் தான். அவர் மேலேயே வழக்கு போட்டு அவர் மேல மறுபடியும் குண்டாசை போட்டு இன்னைக்கு அவர் வந்து குண்டர் தடுப்பு சட்டத்துல உள்ள இருக்கிறார். அவர் திருமாவளவனுக்கு எதிராக அரசியல் பேசுறாரு, கருத்தை முன்வைக்கிறாரு. உங்களுக்கு கருத்து இருந்துச்சுன்னா நீங்க பதில் வைங்க, இல்ல சொல்லாம கடந்து போங்க, இல்ல ஏதாவது அவதூறா பேசிட்டாருன்னா மான நஷ்ட வழக்கு போடுங்க, சட்ட ரீதியா நடவடிக்கை எடுங்க. திருமாவளவன் கொஞ்ச நாட்களாக முற்போக்கு, பெண்ணியம், சமூக நீதி, சமத்துவம், அம்பேத்கர் இப்படி எல்லாம் வந்து முழக்கங்களை வந்து முன் வச்சு விசிகாவை பூசி மொழுகி வச்சிருந்தாரு. ஆனா விசிகாவை பொறுத்த வரைக்கும் அது அடிப்படையில ஒரு ரவுடிச கட்சி, கட்ட பஞ்சாயத்து கட்சி அப்படின்றத இந்த ரெண்டு சம்பவங்கள் தெளிவாக உணர்த்தி விட்டது. என்ன தைரியம் அப்படின்னா, நம்ம கூட்டணி கட்சி ஆட்சியில இருக்குது, நம்ம கூட்டணியில ஒரு எம்எல்ஏ, 4 எம்எல்ஏ வச்சிருக்கோம், 2 எம்பி வச்சிருக்கிறோம். நம்ம சொன்னோம்னா அரசாங்கத்தினுடைய ஒரு ஃபேவர் வந்து எதிர்பார்த்துருவோம். அதன் சீமான் அவர்களுக்கு எதிராக விசிகாவுடைய வன்னியரசா இருக்கட்டும், மத்த மத்த நபர்களா இருக்கட்டும், எவ்வளவு கீழ்த்தரமான விமர்சனங்களை ஒருமையில போடுறாங்க. இவ்வளவு எழுதுனதுக்கு பிறகாகவும் கூட
Arasiyal Peravai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியில் இருந்து மாணவர் பாசற மாநில ஒருங்கிணைப்பாளர் அபுபக்கர் அவர்கள். வணக்கம் சார். சில தினங்களுக்கு முன்ன விசிக தலைவர் திருமாவளவன் சென்ற கார் வந்து ஒரு வழக்கறிஞர் வண்டியோட வண்டி பின்புறம் வந்து இடிச்சதா வந்து ஒரு பெரிய அந்த இடத்துல வந்து சலசலப்பு ஏற்பட்டிருந்தது. பலரும் வந்து பல விதத்துல வந்து பேசிட்டு இருந்தாங்க. இப்ப விசிக தலைவரை முன்னுக்கு பின் முரணாகவே பேசிட்டு இருக்காங்களே, என்னதான் அந்த வழக்குல நடந்தது, எதனால இப்ப ஆர்ப்பாட்டங்கள்லாம் வழக்கறிஞர்கள் வந்து தொடங்கிட்டு இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
திருமாவளவன் அவர்களுடைய அந்த கார் இடிச்ச சம்பவத்துக்கு முன்பாக ஒரு ஆர்ப்பாட்டத்துல திருமாவளவன் கலந்துக்கிறாரு. அந்த ஆர்ப்பாட்டத்தை முடிச்சுட்டு வரும்போதுதான் இந்த சம்பவம் வந்து நடக்குது. இந்த ஆர்ப்பாட்டம் எதுக்கு அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி BR Gavai மேல ஷூவை தூக்கி ஒரு வழக்கறிஞர் வீசிடுறாரு. சனாதன தர்மத்தை இழிவுபடுத்திட்டாரு அப்படின்னு அவர் வந்து பல காரணங்களை சொல்றாரு. அப்போ அதை கண்டிச்சுதான் இவர் வந்து ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறார். உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த வழக்கறிஞர் வாயில் ஒன்று இருக்கும், அது ஆவின் கேட்டுன்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த ஆவின் கேட்டுக்கு முன்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது. இந்த ஆர்ப்பாட்டத்துல வழக்கறிஞர்கள் கலந்துக்கிறாங்க. அந்த வழக்கறிஞருடைய செருப்பு வீசின அந்த வழக்கறிஞருடைய செயலை கண்டிச்சு முழக்கங்கள் போடுறாங்க. ஆர்ப்பாட்டம் முடிச்சிட்டு திருமாவளவன் கார் எடுக்கிறார். இந்த ஆவின் கேட்டுக்கு போனவங்களுக்கு தெரியும், ஆவின் கேட்ல இருந்து பார் கவுன்சில் வாசல் கிட்டத்தட்ட ஒரு 20-30 மீட்டர் தான், ரொம்ப ஷார்ட் தான்.
20.
அப்ப கார் எடுத்துட்டு உடனே வர்றாரு இவர். இந்த வழக்கறிஞர், இவரும் வழக்கறிஞர் தான், ராஜீவ்காந்தின்னு சொல்லக்கூடிய அந்த நபர். அவர் என்ன பண்றாரு, அவருடைய ஸ்கூட்டரை அந்த பார்க்கிங்ல இருந்து எடுத்துட்டு வர்றாரு. அப்படி வரும்போது அந்த ஹைகோர்ட்டினுடைய அந்த ரோடு வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 ஸ்பீட் பிரேக்கர் போடுவாங்க. ஏன்னா எந்நேரமும் அந்த வழக்கறிஞர்கள் இங்கேயும் அங்கேயும் கிராஸ் பண்ணிட்டே இருப்பாங்க, கோர்ட்டுக்கும் வெளியும் கிராஸ் பண்ணிட்டு இருப்பாங்க.
போயிட்டு இருப்பாங்க.
அப்ப 4 தடை போட்டிருப்பாங்க, வேகத்தடை. இப்ப இதுல ஏறும் போதுதான் தட்டினதாக சொல்லப்படுது. விசிகாவுடைய தரப்பு சொல்லக்கூடியது என்ன, அவர் வந்து தாக்க வந்துட்டாரு, இதுல பிஜேபி RSS சதி இருக்குது. ஆக்சுவலா பிஜேபி RSS திருமாவளவனையும் ஒரு எதிரியாக கருதுறது, அதுல மாற்று கருத்து இல்லை. அதுல அரசியல் ரீதியாக அவங்க பழி வாங்கணும்னு முயற்சிப்பாங்க, அதெல்லாம் நடக்குது. ஆனா இந்த சம்பவத்துக்கும் அதுக்கும் என்ன தொடர்பு அப்படின்றதான் நம்மளுடைய கேள்வி.
கண்டிப்பா.
இப்ப அவர் வந்து என்ன பண்ணாரு, வண்டியை வந்து நான் வண்டி திருமாவளவனுடைய காருக்கு முன்னாடி நிப்பாட்டிட்டு எதுக்குப்பா இடிச்சேன்னு திரும்ப வந்து கேட்கிறாரு.
உள்ள வண்டியில திருமாவளவன் இருப்பதை பார்த்து விட்டு அவர் வண்டி எடுத்துட்டு கிளம்ப வந்துட்டாரு. இது பொறுக்கல்ல இவங்களுக்கு. அதாவது இவங்க தாக்க வந்த சதின்னு சொல்றாங்கல்ல, ஒரு வழக்கறிஞரா இருக்கக்கூடிய ஒரு நபரு ஒரு நீதிமன்றத்துக்கு முன்பாக, அதுலயும் அவ்வளவு போலீஸ் போர்ஸ் இருக்கக்கூடிய அந்த நீதிமன்ற வளாகத்துல, நான் எந்நேரமும் அங்க இருப்பாங்க, கோர்ட்டுடைய வாசல்லையும் சரி, பார் கவுன்சிலுடைய வாசல்லையும் சரி, எப்பயும் 4-5 போலீஸ் அங்க இருப்பாங்க. அப்ப இவ்வளவு வழக்கறிஞர்கள் இருக்கிறப்ப, ஒரு நீதிமன்ற வளாகத்துக்கு முன்பாக போலீஸ் இருக்கிறப்ப, இந்த இடத்துல திருமாவளவன் ஒரு தனிநபர் தாக்க வருவாரா? அதே உங்க கட்சி வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க, திருமாவளவனுடைய கட்சிக்காரர்கள் இருக்கிறாங்க.
கண்டிப்பா சார், அந்த இடத்துல கிட்டத்தட்ட 40 செகண்ட்ஸ் தான் அந்த பிரச்சனையே நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்களே சார் திருமாவர்கள்.
நான் அதான் சொல்றேன், இப்ப இவ்வளவு பேர் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா திருமாவளவன் வந்து எஸ்கார்ட் போலீஸ் பாதுகாப்பு இருக்குது, ஏன்னா எம்பின்றதுனால பாதுகாப்பு இருக்குது.
ஆமா, பாதுகாப்பு பின்னாடி இருக்கு.
அப்ப இவ்வளவையும் இருக்கிறப்ப ஒரு தனிநபராக, அதுவும் ஒரு ஆக்டிவால எந்த ஒரு ஆயுதமும் இல்லாம ஒருத்தர் வந்து தாக்க வந்தா இது இது நடைமுறைக்கு நம்புற மாதிரி இருக்குதா? அப்படி எதுவும் இல்லை. அப்ப நடந்தது என்ன? அவரு பார்க்கிங்ல இருந்து எடுத்துட்டு வர்றாரு, உங்க வண்டி பின்னாடி வர்றது, அது திருமாவளவனுடைய வண்டின்றதை அவர் கவனிக்க இல்லை, ஏதோ ஒரு கட்சி வண்டின்னு நினைச்சுக்கிட்டாரு. இதுல தட்டினாரோ தட்டையில, திருமாவளவன் ஸ்டேட்மெண்ட் படி தட்டையில சொல்றாரு, நம்ம அப்படியே வச்சுக்கிறோமே, தட்டையில ஏதோ தட்டின மாதிரி அவருக்கு தோணி இருக்குது, இறங்கி முறைச்சு பார்த்தாருன்னு சொல்றாங்க. வண்டி எடுத்துட்டு கிளம்ப தானே வந்தாரு.
அவர் மீண்டும் மீண்டும் வந்து தாக்குறதுக்கு வராங்க அப்படின்னு சொல்றாங்க.
எஸ், இதுதான் அவருக்கு பொறுக்கல்ல. இந்த கட்சிக்காரர்களுக்கு இது அவருக்கு பொறுக்கல்ல. ஒரே ஒரு நபர் என்ன பண்றாரு, முதல்ல அவர் அடி அடிக்கிறார், அவரை அந்த வழக்கறிஞரை விசிகா கட்சிக்காரர் ஒருத்தர் அடிக்கிறார். போலீஸை தடுக்கிறாங்க. மீண்டும் ஒரு நபர், அந்த வீடியோ ஃபுட்டேஜ் இருக்குது, பார்த்த தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கும் தெரியும் இவர்கள் பண்ண ரவுடிசம். இப்ப இதை வந்து அடிச்சதுக்கு பிறகாக அவர் வண்டியை பிடிச்சி தள்ளி விட்டு அவர் பார் கவுன்சிலுக்குள்ள துரத்திட்டு ஓடி இவ்வளவு சம்பவங்களை பண்ணீங்களே, இப்ப இது அப்பட்டமான ரவுடிசம் இல்லையா? இதே வேலையை இவர்கள் எப்ப செஞ்சாங்கன்னா, ஒரு 1.5 மாதங்களுக்கு முன்பாக டிஜிபி ஆபீஸ்க்கு முன்னாடி செஞ்சாங்க. அதுல ஏர்போர்ட் மூர்த்தின்ற அண்ணன் ஒருத்தர் மனு கொடுக்கறதுக்கா போயிருந்தாரு. அவர் திருமாவளவனுக்கு எதிராக அரசியல் பேசுறாரு, கருத்தை முன்வைக்கிறாரு, பேசுறாரு. பேசினா அவர் கருத்தை அவர் பேசிட்டு போட்டும், உங்களுக்கு கருத்து இருந்துச்சுன்னா நீங்க பதில் வைங்க, இல்ல சொல்லாம கடந்து போங்க, இல்ல ஏதாவது அவதூறா பேசிட்டாருன்னா மான நஷ்ட வழக்கு போடுங்க, சட்ட ரீதியா நடவடிக்கை எடுங்க. ஆனா அங்க என்ன பண்ணீங்க, 4 பேர் இந்த மாதிரி ஒரு ரவுடிகளை அனுப்பி அங்க டிஜிபி ஆபீஸுக்கு முன்பாக சண்டை. இப்ப அவருமே வந்து தாக்க வந்தாங்க, நாங்க வந்து பாதிக்கப்பட்டிருந்தோம், அதனால நாங்க திரும்ப தாக்கணும். யாராவது ஒருத்தர் அங்கேயும் இதே டைலாக் தான், உங்களை தாக்கணும்னு நினைச்சிருந்தேன்னா ஒரு தாக்க ஒருத்தர் வர்றவன் எப்படிங்க வருவான்? எங்க போலீஸ் இருக்க மாட்டாங்களோ, எங்க ஆள் நடமாட்டம் இருக்க மாட்டாங்களோ, எங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கா, இங்கதான் தாக்க வருவான் ஒருத்தர்.
கண்டிப்பா
இது பேசிக் சைக்காலஜி.
இது திருமாவர்களுக்கு கூட புரியல.
நான் அதை தான் சொல்றேன். அப்ப என்ன வருதுன்னா, திட்டமிட்டு இவர்கள் ஒரு சம்பவத்தை செய்து விட்டு, இவர்கள் ரவுடிசத்தை செய்து விட்டு அந்த பழியை தூக்கி அவன் மேலேயே போட்டுறது. ஏர்போர்ட் மூர்த்தியை இவர்கள் தான் தாக்குனாங்க, அங்க ரவுடிசம் நடந்தது இவர்கள் தான். இன்னும் சொல்ல போனா காவல்துறைக்கு முன்பாக அங்க நடந்துச்சு. டிஜிபி ஆபீஸ் அவ்வளவு காவலர்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு இடம், தமிழ்நாட்டினுடைய காவல்துறையுடைய தலைமையகம்.
பெரிய ஆபீஸ்.
அதற்கு முன்பாக இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அப்ப என்ன நடந்துச்சு? அவர் மேலேயே வழக்கு போட்டு, அவர் மேல மறுபடியும் குண்டாசை போட்டு இன்னைக்கு அவர் வந்து குண்டர் தடுப்பு சட்டத்துல உள்ள இருக்கிறார். இப்ப என்ன அப்படின்னா, இப்ப நீங்க நேத்து பாருங்க, புதுக்கோட்டையில திருமாவளவன் கலந்துகிட்ட ஒரு இதுல உட்கட்சி பஞ்சாயத்து 2 பேரும் அடிச்சுக்கிட்டு சாகுறாங்க. அதுக்கு திருமாவளவன் மறுபடியும் விளக்க வீடியோ, ஒழுங்கு நடவடிக்கை எடுப்போம்னு. அப்ப இவங்க கட்சியினுடைய அடிப்படையே இதுதான்.
திருமாவளவன் ஊருக்கெல்லாம் பாடம் எடுப்பார், அமைப்பாய் திரள்வோன்னு ஒரு புத்தகம் எடுத்து எழுதியிருக்கிறார்.
ரவுடிசம் பண்றது தானா?
இந்த புத்தகத்தை நீங்க பாத்தீங்கன்னா ஜனநாயகத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து, ஜனநாயகத்துல வந்து கருத்து இருக்கும், கருத்துக்கான எதிர்கருத்து இருக்கும், நம்ம எதிர்கருத்துடையவர்கள் நமக்கு எதிராக பேசுவாங்க, அது வீரியமா பேசுவாங்க, சில நேரங்கள்ல அந்த கருத்துக்கள் நம்மை வந்து ஆத்திரமூட்டுவதாக இருக்கும், நம்மளை வந்து அசிங்கப்படுத்துறதாக இருக்கும். இப்படி இருந்தாலும் கூட கருத்து சொல்லக்கூடிய உரிமை அவருக்கு இருக்குது அப்படின்னு எழுதியிருக்கிறார். இப்ப இந்த ஜனநாயக பாடத்தை எல்லாம் நான் படிச்சுட்டு ஐயா திருமாவளவன் எவ்வளவு பெரிய ஜனநாயகவாதி நான் ஃபயர் விட்டுட்டு இருந்தேன். இந்த ஜனநாயக பண்பெல்லாம் இந்த புத்தகத்துல எழுதி வச்சிருக்காருல, நடைமுறையில் இது இருக்குதா? உங்க கட்சிக்காரங்களுக்கு அமைப்பாய் திறன் படிக்க கொடுத்திருக்கிறீங்களா? இந்த ஜனநாயக மாண்பை உங்க கட்சிக்காரங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறீங்களா? அப்படி எதுவும் இல்லையே. நீங்க ஊருக்கெல்லாம் பாடம் எடுக்கிறீங்க, ஜனநாயகம், சமத்துவம், சகோதரத்துவம், கற்பி, ஒன்று சேர், புரட்சி செய், இதெல்லாம் சொல்லி போட்டு அங்க கட்ட பஞ்சாயத்து செய், ரவுடிசம் செய்யினா அவருடைய தொண்டர்களுடைய செயல்பாடுகள் அப்படிதான் இருக்குது. அப்ப திருமாவளவன் கொஞ்ச நாட்களாக முற்போக்கு, பெண்ணியம், சமூக நீதி, சமத்துவம், அம்பேத்கர் இப்படி எல்லாம் வந்து தன்னுடைய முழக்கங்களை வந்து முன் வச்சு விசிகாவை பூசி மூழ்கி வச்சிருந்தாரு. ஆனா விசிகாவை பொறுத்த வரைக்கும் அது அடிப்படையில ஒரு ரவுடிச கட்சி, கட்ட பஞ்சாயத்து கட்சி அப்படின்றத இந்த ரெண்டு சம்பவங்கள் தெளிவாக உணர்த்தி விட்டது.
கண்டிப்பா சார். இப்ப ஆனா வந்து விசிகா தரப்புல இருந்து திருமாவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து திட்டமிட்டே வந்து தீட்டப்பட்ட சதி. அதாவது முன்னாடி வந்து அந்த சம்பவம் நடக்கும்போது முன்னாடி எந்த பத்திரிகையாளர்களுமே இல்ல, அப்போ இது முன்பே வந்து எல்லாம் பிளான் பண்ணி பண்ணது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னும் தொடர்ந்து அண்ணாமலை அவர்களை குற்றம் சாட்டுறாங்க. இதுல வந்து அந்த பிரச்சனை ரிலேட்டடா வந்து சோசியல் மீடியால, அதாவது யூடியூப்ஸ்ல வந்து வீடியோஸ் போட்டா கூட அதை கூட முடக்குறாங்க. அந்த சேனலை கூட முடக்குற அளவுக்கு திமுக இருக்கு. என்ன திருமாவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து திட்டமிட்டே வந்து தீட்டப்பட்ட சதி, இதை வந்து நான் முதல்வரிடம் வந்து நான் எடுத்துட்டு போயிருக்கேன், இதுக்கு சரியான தக்க தண்டனையை வந்து இது பண்ணவங்களுக்கு வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, இதுல திட்டமிடுறதுக்குலாம் ஒண்ணுமே கிடையாது. திட்டமிட்டு இருந்தாங்கன்னா இப்படி ஒரு செயலை வந்து யாரும் வந்து செய்ய மாட்டாங்க. திட்டமிட்ட செயல் அல்ல. திட்டமிட்டு செய்யறதா இருந்தாங்கன்னா ஏதோ ரவுடி கும்பல் இருக்குது, கூலிக்கு மாரடிக்கக்கூடிய கூலிப்படைகள் இருக்குது, அவங்கள வச்சுதான் இந்த மாதிரியான செயல்களை வந்து செஞ்சாங்க. இப்ப இதே மாதிரி பட்டியல் வகுப்பினுடைய தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங்க எப்படி கொலை பண்ணாங்கன்றதை பார்த்தோம். அந்த மாதிரிதான் வந்து செய்வாங்க. இப்படி ஒரு தனிநபராக, ஒரு வழக்கறிஞராக, ஒரு நீதிமன்றத்துக்கு முன்பாக திட்டமிடுவதற்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இது யதார்த்தமாக நடந்த ஒன்று. இதுதான் அடிப்படை. இதுக்கு வந்து பின்னாடி ஒரு கான்ஸ்பிரசியோ ஒரு திட்டமிடுதலோ ஒண்ணும் கிடையாது. யதார்த்தமாக நடந்த ஒரு சம்பவம், ஒண்ணுமே இல்லாத ஒரு சம்பவம், உப்பு சப்பு இல்லாத ஒரு சம்பவம். என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, என் தலைவன் காருக்கு முன்னாடி நீ எப்படி வண்டி நிப்பாட்டுவ, இதுதான் இதனுடைய அடிப்படை. அவர் ஒரு எம்பியா இருக்கிறாரு, அவர் வந்து ஒரு கார்ல வர்றாரு, நாங்க ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறோம், நீ எப்படி அவரை முன்னாடி ஒரு வண்டியை நிப்பாட்டுவ அப்படின்னு விசிகாரர்கள் தன்னுடைய ரவுடி போக்கை அவர் மேல காமிச்சிட்டாங்க. இப்ப இது வந்து என்ன பண்ணாங்கன்னா, நீண்ட காலமாக விசிகா செஞ்சுட்டு வருது.
இதுல என்னன்னா பெரும்பாலும் அதுல வந்து முந்தைய காலங்கள்ல சிசிடிவி ஃபுட்டேஜோ இந்த மாதிரியான மொபைல் எடுக்கக்கூடிய வாய்ப்போ இன்ஸ்டன்டா வீடியோ எடுத்து அதை பகிரக்கூடிய வாய்ப்போ கிடையாது. அப்ப இவர்கள் தப்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப என்னாச்சு அப்படின்னா எல்லார் கையிலயும் மொபைல் இருக்குது, எங்க அங்க ஒரு கரஸ்பாண்ட் இருக்குன்னு தேவையில்லை. சம்பவம் நடக்குதுன்னா உடனே போன் எடுத்து இப்படி எடுத்துட்டு போறோம். இப்படிதான் திமுக காரர்கள் செய்யக்கூடியது வெளியே வருது. மத்த என்னென்ன சமூக வளங்கள் நடக்குதோ எல்லாமே வெளியே வருது. அப்போ ஒரு கேமரா வச்சு இந்த மாதிரி இப்படிலாம் எடுக்கணும்னு தேவையில்லை. எல்லார் கையிலயும் மொபைல் போன் இருக்குது. மொபைல் போன் இல்லாத நபர்கள் யாரும் கிடையாது. சம்பவம் நடந்துச்சுன்னா ஒரு தட்டுல அடுத்த செகண்ட் வீடியோ எடுத்துட்டு போறோம். இப்படி எடுத்து பகிரப்பட்டதுதான் அந்த வீடியோ. அந்த வீடியோ வெளியே வரலன்னா விசிகாக்காரர்கள் சொல்வதா உண்மைன்றதை நம்ம நம்பிட்டு இருந்திருப்போம். இவங்களுக்கு என்ன துணிச்சல் அப்படின்னா, நீங்க பாருங்க, உயர் நீதிமன்றம் முன்பாக ஒரு வழக்கறிஞரை அடிச்சு ஓடக்கூடிய நிலைமையிலே உங்க மனநிலை இருக்குது அப்படின்னா, ஒரு சாமானிய ஒருத்தன் மாட்டினாங்கன்னா இவங்க என்ன நிலைமைக்கு உங்களை கொண்டு போவாங்க?
மக்களுக்கு
என்ன தைரியம் அப்படின்னா, நம்ம கூட்டணி கட்சி ஆட்சியில இருக்குது, நம்ம கூட்டணியில ஒரு எம்எல்ஏ 4 எம்எல்ஏ வச்சிருக்கோம், 2 எம்பி வச்சிருக்கிறோம். நம்ம சொன்னோம்னா அரசாங்கத்தினுடைய ஒரு ஃபேவர் வந்து எதிர்பார்த்துருவோம். நம்ம அரசாங்கம் சொல்லிட்டாங்கன்னா காவல்துறை வழக்கு பதிவு செய்யாது. நம்ம இன்னும் சொல்ல போனா நம்ம அங்கேயே சாலை மறியல் பண்ணி, நீங்க பாருங்க, செஞ்சது ரவுடிசம், ரவுடிசம் பண்ணிட்டு அங்கேயே சாலை மறியல் எதுக்கு? ஏன் திருமாவளவனை தாக்க வந்துட்டாங்க, Z+ பாதுகாப்பு கொடுங்க. திருமாவளவனுக்கு வெளியிலிருந்து அச்சுறுத்தல் இல்லை, திருமாவளவன் கட்சிக்காரர்கள் தான் திருமாவளவனுக்கு பெரிய அச்சுறுத்தல். ஆவுன்னா சாலை மறியல், நாகப்பட்டினத்துல சாலை மறியல், இங்க சாலை மறியல், இன்னைக்கு வழக்கறிஞர் இதுல வந்து ஆர்ப்பாட்டம், இப்படி பல இவருடைய லாப நட்ட கணக்கிற்காக என்ன பண்றாங்க அப்படின்னா ரவுடிசத்தையும் செய்து விட்டு அது யாரு பாதிக்கப்பட்டாங்களோ அவன் மேலேயே பழைய தூக்கி போடுறது. இந்த மாதிரியான வேலைகளை தான் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப இதுல சதின்னு சொல்வதற்கோ, இதுல வந்து பிஜேபி RSS பின்புலத்தில் இருக்கு அப்படின்னு சொல்வதற்கோ இதுல ஒன்றும் கிடையாது. மற்ற விஷயங்களை சொல்லுங்க. இப்ப திருமாவளவனுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் வரும்போது திருமாவளவனுக்கு எதிராக ஹெச் ராஜா கேட்டாரு, திருமாவளவனுடைய வேர் எங்க இருக்குது அப்படின்னு. முதல் குரலாக நாங்க நின்னோம். அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னாங்க, எங்களுக்கும் எங்க அண்ணனுக்கும் தமிழ்நாட்டுல தான் வேறு இருக்குது, உன் வேர் எங்க இருக்குன்னு தேடிப்போ அப்படின்னு சொல்லி ஹெச் ராஜாக்கு எதிராக பேசினவர் அண்ணன் சீமான் அவர்கள். ஹெச் ராஜா நீ ஒரு ஒட்டு செடின்னு அவ்வளவு காத்திரமான விமர்சனங்களை வைத்து திருமாவளவன் கூட நின்னவர்கள் நாம் தமிழர் கட்சியோ அண்ணன் சீமான் அவர்களும். அதே மாதிரி சனாதனத்துக்கு எதிராக பேசிட்டாருன்னு அண்ணன் திருமாவளவன் மீது சர்ச்சை எழுந்தது. அப்பயும் நாங்க தான் பேசணும். அப்ப
சரிங்க சார், இப்போ சீமான் அவர்கள் பேசியிருக்காங்க இந்த விவகாரம் குறித்து பத்திரிகையாளர் கேள்வி எழுப்பும் போது, எங்க அண்ணனா நான் அடிச்சா கூட நானும் அவங்கள திருப்பி அடிப்பேன் அப்படின்னு பேசி.
அதுதான் அரசியல் மாண்பு. அப்ப அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக வைசிகானுடைய வன்னியரசா இருக்கட்டும், மத்த மத்த நபர்களா இருக்கட்டும், எவ்வளவு கீழ்த்தரமான விமர்சனங்களை ஒருமையில போடுறாங்க. பாஜக தொங்கு சதை, சங்கி, இப்படி எல்லாம் எழுதுறாங்க, நாக்பூர் ஏஜென்ட் இவ்வளவு எழுதுறாங்க. இவ்வளவு எழுதுனதுக்கு பிறகாகவும் கூட இந்த சம்பவத்துல வந்து அண்ணன் வந்து உங்க பக்கம் நிக்கிறார் அப்படின்னா அது அண்ணன் சீமான் அவர்களுடைய மாண்பு. அதை நீங்க குறைந்தபட்சம் கத்துக்குங்கன்னு நான் சொல்றேன்.
கண்டிப்பா இப்ப திமுக செய்யக்கூடிய விஷயங்களை எடுத்து உரைத்தாலும், திமுக கூட்டணியில இருக்கக்கூடியவங்க செய்யற விஷயத்துல எடுத்து உரைத்தாலும் இந்த மறுப்பு தொடரும் அப்படின்றது ஒவ்வொரு சம்பவம் மூலியமாக திமுக நிரூபிச்சிட்டு இருக்கு. அது தொடர்பாக பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.